ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை வானகரம் மதுரவாயில் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஓடாமல் நகர் கன்னியம்மன் கோவிலில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அருட்கஞ்சி தானத்தினை வழங்கியவர்கள் பிரபு சுலக்ஷனா, திருமதி கௌதம், ராஷிகா, ராஜேந்திரன், லக்ஷ்மி, ரவி மாவமில், பாஸ்கர், மீனா, திருவேற்காடு. அருட்கஞ்சி தானம் வழங்கிய குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அருட்கஞ்சி தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.